நான் இதுல பச்சிபாஸ் காலேஜில் அன்னைக்கு நான் பேசுற போது சாதாரணமா இருக்கிற போது சொன்னேன் நம்ம கதை இலக்கியம் முட்டாளு ஆரம்பத்திலேயே கல்யாண வீட்டுலயே அவன் செவிடா பின்னால போயிட்டான்னு எழுதுறான் இந்த மாதிரி ஒரு இலக்கியம் யாருக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு நானு அந்த இத பத்தி சொன்னேன் சிலப்படி அடுத்த பச்சு அதுக்கு அந்த புண்ண ஒரு பையனை பிடிச்சி உட்கார்ந்துட்டு நமக்கு செடியா படிக்க தெரியல ஆனது நாள் இதை எல்லாம் குற்றம் சொல்றோம் வீட்டுக்கு போனது தப்பு தான் அது அவன் பேர்ல தப்பு இல்ல கண்ணக கவர்ச்சியா இல்லை அதாவது புருஷன் கண்ணுக்கு அழகா இல்லையா அப்படியே சொன்னான் பச்சு பஸ் காலேஜ் போலவு நினைச்சேன் நான் இப்படிப்பட்டவனுக்கு எல்லாம் போல ஒரு வேலை கொடுத்திருக்காங்களே கவர்ச்சியா இல்ல அதனால அவன் அவ பின்னால போயிட்டான் உங்க வீட்டுக்கார இருக்கெல்லாம் நீங்க கவர்ச்சியா இல்லாட்டா அந்த விழாவுக்கு போயிட வேண்டியது நீங்க தர முடியாம உப்பு போட்டு சாப்பிடாம பாய்வு படுத்தாம கீழே படுத்துக்க வேண்டியது ஏன்டா படிச்சிருக்கேன் என்ன நான் கவர்ச்சியா இருந்தேன் என் புருஷனுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அதே மாதிரி இருக்கணும் நீயா பயிற்சின்னா அசுத்தம் சுத்தமா இருக்க கூடாது பெண்கள் நான் எடுத்த உடனே எவ்வளவு வேதனை எனக்கு இருக்கும் பள்ளுவம் பாடுனா என்னமோ பெய்யும் பெய்யும் மழை புடிச்சு கும்பிடு கடவுளை கும்பிடாம புரிசில கும்பிடுறவோ மழை பெய்யும் தான் பெய்ய வேணும்னு கொடுமையான கருத்து ஒரு பெரிய இலக்கிய கருத்தா முக்காலத்துக்கும் அறிவாளி சொன்னான்னு எழுதி வச்சிருக்கிறான் தெய்வம் தொழால் தெய்வம் தொழால் நன்றி சாமி கும்பிட மாட்டான் தான் கும்பிடுவா அவ மழை பெய்யணும்னா பெய்யணுமா அங்க சேப்படியால கும்பிட்டு குப்பை மூலையில போட்டு அழுச்சி வச்சிருக்காங்க நாம ஏன் முட்டாளா இருந்தோம் கோரிச்சு கூடாது கட்டு முறாண்டியா ஏன் இருந்தோம்னா நீங்களும் நானுமா இருக்கலையே நம்மளோட நூற்றுக்கு தொண்ணூத்தி மூணு பேரு தற்குறியா இருந்தாங்களே சும்மா இங்க வீட்டுல படக்காய் உட்கார்ந்துட்டு நான் பேசல நான் ரஷ்யா போயிட்டு வந்திருக்கேன் ஜெர்மனி போயிட்டு வந்திருக்கேன் இங்கிலாந்து போயிட்டு வந்திருக்கேன் ஸ்பெயின் போனேன் துர்க்கி போனேன் ஈஜிப்த் போனேன் கிரீஸ் போனேன் நல்ல ஊர்ல பத்து ஊருக்கு போய் வேலைக்காரன் ஊர்ல ஒரு வருஷம் சுத்தி பார்த்துட்டு வந்தேன் அவங்க பொம்பளை இல்லை ஆம்பளை இதுல அவங்க குழந்தை இல்லை அவங்க பையன் கொடுத்து பாடம் என்ன தெரியுமோ இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது அந்த நாட்டுக்காரன சுத்தம் காத்து முறாந்து பசங்க அவனுக்கு இத்தனை கடவுள் அவன் கடவுளுக்கு இத்தனை பொண்டாச்சு அவன் கடவுளுக்கு இத்தனை வப்பாச்சு அவன் கடவுளுக்கு வருஷத்துக்கு கல்யாணம் அது தேவையா வீட்டுக்கு போகும் இவ்வளவு காட்டுமராஜ் பசங்க உள்ள நாடு இந்தியா யார் இங்க மறக்கிறாங்க நாடு வெங்காய நாடு செந்தமிழ் நாடு என்னும் போது வெங்காயம் வந்தது காதுக்குள்ள அவன் என்ன சொல்றான்னு கேட்டா அல்லவா உன்னுடைய நாட்டினுடைய யோகி தெரியும் இங்க பாடி போட்டா போதுமோ அங்க போனாலும் தான் தேர் போட்டது காதுல ஏன் சொல்றேன்னா இல்லை மக்கள் மக்களுடைய நன்மை பற்றி கவலை எடுத்துக்கிறது இல்லை